வணக்கம். விருச்சக ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் விருச்சக ராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்களும் கெடு பலன்களும் நான்கு ராஜகிரகங்கள் கொடுக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். விருச்சக ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி அமைத்து ராகு கேதுக்கள் உச்சம் பெறுகின்ற ஒரு ராசி தான் விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலில் சனி பகவான் பயிற்சி பெற்று அர்த்தஷ்டம சனியாக அமர்ந்திருந்த சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் ராசியில் அமருவார். இதனால் வரையில் பதினோராம் ராசியில் அமர்ந்திருந்த கேது பகவான் தசம கேந்திரம் செய்யும் தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் பத்தாம் ராசியில் பயிற்சி பெற்று அமருவார். பத்தாம் ராசியில் கேது பகவான் அமருகின்ற இதே நேரத்தில் ராகு பகவான் பயிற்சி பெற்று சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவத்தில் அமருவார். ஓராண்டு காலமாக ஏழாம் ராசியில் அமர்ந்திருந்த குரு பகவான் பயிற்சி பெற்று மிகவும் கடுமை காட்டக்கூடிய எட்டாம் ராசியில் அமருவது பாதகம். இந்த நான்கு ராஜகிரகங்களும் எத்தகையான பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. விருச்சக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மிகவும் சிறப்பான குணம் கொண்டவர்கள். யாரையும் வீணான பிரச்சனைக்கு கூப்பிடுறதில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை இவர்கள் எதிர்கொள்வது என்பது மிக மிக அறிவுபூர்வமாக இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களை பகைத்து கொள்வதும் சொந்த செலவில் சூனியம் வைத்து கொள்வதும் ஒன்று என்று ஜோதிடம் ரகசியங்கள் சொல்கிறது. வளவலன் பேசுறதெல்லாம் கிடையாது. அப்படி வளவலன் பேசினாலும் மற்றவர்கள் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் ஒரே கேள்வி கேட்டாலும் உசுரே போகிற மாதிரி கேட்கக்கூடிய ராசி தான் இந்த விருச்சக ராசி. இவர்கள் கேள்வி கேட்டுவிட்டால் கை எச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, நாக்கை பிடுங்கிக்கிட்டு சாகலாம் என்கின்ற அளவிற்கு இருக்கும் அந்த ஒரு வார்த்தை. இதற்கு காரணம் இவர்களுடைய ராசி என்பது தேலாக இருப்பதினால் இருக்கலாம். இந்த குணம் கொண்ட உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் ராசி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமருவது என்பது பாதகமல்ல, பெரிதளவு சாதகமும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் என்பது சனி பகவானுக்கு ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்று. ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் அல்லது புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். பிள்ளைகளால் சில மன கஷ்டங்களும் உங்களுடைய சொந்த பந்தங்களால் சில நன்மைகளும் அல்லது தீமைகளும் நடக்கக்கூடிய ஸ்தானம்தான். ஆனால் அர்த்தாஷ்டம சனியை விட இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை தரும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவானின் மூன்று பார்வை என்பது இரண்டு பார்வை பாதகமாக இருந்தாலும் ஒரு பார்வை என்பது பதினோராம் இடத்தை பார்ப்பதினால் லாபங்களும் நற்பலன்களும் நடக்கும். விருச்சக ராசிக்காரங்க ஒன்று முழுமையாக புரிஞ்சிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து வகையான நற்செயல்களுக்கும் சனி பகவான் மட்டும் காரணம் கிடையாது. குருவும் ஒரு காரணம், ராகுவும் கேதுவும் ஒரு காரணம். சனி பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய இரண்டு பார்வைகள் பாதகம், மூன்று பத்து பாதகமாக இருந்தாலும் அவருடைய ஏழாம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிவதினால் நற்பலன்கள் நடக்கும். இது சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய சிறப்பான பலன். அடுத்தது ராகு கேது. இதனால் வரையில் பதினோராம் ராசியில் அமர்ந்திருந்த கேது பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் பத்தாம் ராசியில் அமர்ந்து தொழிலில் பல வகையான தொழில் என்பது நாம் செய்கின்ற தொழிலில் வரக்கூடிய வருமானம், தொழில் மாற்றம், இடமாற்றம், மனமாற்றம், வீடு மாற்றம், இப்படி மாற்றங்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் கேது பகவான். ராகு பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ராசியில், அதாவது சனி பகவான் அமர்ந்திருந்த அதே ராசியில் ராகு பகவான் வந்து அமருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது விருச்சக ராசியான உங்களுடைய கடமையாக இருக்கும். செலவு என்பது உடல் நலத்திற்காகவும் தாயாருடைய உடல் நலத்திற்காகவும் தாயாதி வழியில் இருக்கக்கூடிய உறவுகளால் சில செலவுகளும் கொடுத்து கொண்டு இருப்பார். அதுவும் நான்காம் பாவம் என்பது உடல் நலம், தாயார், அடுத்தது தாயாருடைய உறவுகள், அதற்கு பிறகு வீடு, வண்டி, வாகனம் இதையும் குறிக்கும். இவைகளால் செலவுகள் என்பது அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு தாக்கு பிடிப்பது கேது பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு நற்பலன்களை செய்வார்கள். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் ஒரு கிரகம் நன்மையை செய்தால் மற்றொரு கிரகம் கெடு பலன்களை தரும். ராகு பகவான் கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு பெரிதளவு நன்மைகளை செய்யாமல் இருந்தாலும் கேது பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு எதையாவது செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பில்தான் இருந்தார். ஆனால் பெரிய நன்மைகளை கேது பகவான் கொடுத்திருக்க வேண்டும். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து கைக்கு வர வேண்டிய மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். அல்லது பெரிய நன்மைகளாக இல்லாமல் சொற்ப பலன்களாக கொடுத்திருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நான்கு ராஜகிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தால் தான் தொட்டது தொடங்கிறது, நினச்சது நடக்கிறது, வெற்றி மேல் வெற்றி பெறுவது, இப்படிப்பட்ட நற்பலன்களை தரும். ஆனால் ராகு கேது குரு பகவான் சாதகமாக இருக்கும்போது எப்பவுமே விருச்சக ராசிக்காரர்களுக்கு கொடுத்து கெடுக்கின்ற கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நான்காம் ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து இவர்கள் கொடுப்பதை அவர்கள் தடுப்பதற்குண்டான வழியை செய்து கொண்டு இருந்தார் சனி பகவான். அதனால்தான் கிடைக்கின்ற அதிர்ஷ்டங்கள் சொற்ப பலன்களாக மாறியிருக்கலாம்.
அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் பெயர்ச்சி பெறுவார். இதனால் வரையில் ஏழாம் ராசியில் அமர்ந்து உங்களுக்கு ஏழாம் ராசி என்றாலே உறவுகளால் நன்மை, நட்பால் நன்மை, சொந்த பந்தங்களால் நன்மை, செய்யும் தொழிலால் நன்மை, கணவன் மனைவியால் நன்மை, கணவன் மனைவிக்கு செய்வதும் மனைவி கணவனுக்கு செய்வதும் என்பது ஒன்றின் பின் ஒன்றாக செய்து கொண்டு இருந்தார். இப்பொழுது படு பாதகம் செய்கின்ற ஒரு இடம் என்று சொன்னால் அது ராசிக்கு எட்டாம் இடம். ராசிக்கு எட்டில் சொந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருந்தாலும் பாதகம்தான். குரு சனி ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தாலும் படுபாதகம்தான். குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வந்தால் பொருட்கள் திருடு போவது, ஏமாற்றங்களை சந்திப்பது, வண்டி வாகனங்கள் உங்களுக்கு பழுதடைந்து செலவுகளை வைப்பது, உடல் நலத்தில் மிகப்பெரிய பாதிப்பு வருவது, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் போவது, நம்பிக்கை துரோகங்களை சந்திப்பது, நம்பியவர்கள் ஏமாற்றுவது, ஏழாம் இடத்தில் குடும்பத்திற்கு தெரியாமல், வீட்டிற்கு தெரியாமல், கணவனுக்கு மனைவி தெரியாமல், மனைவிக்கு கணவன் தெரியாமல் ஏதாவது தவறு செய்திருந்தால் அந்த தவறை நடு வீதியில் கொண்டு வந்து நிறுத்துவதுதான் இந்த எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்தால் ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்க வேண்டும். பாதகமான தசாவாக இருந்தால் படு பாதகத்தை செய்துவிட்டு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துவிடும் இந்த கிரக அமைப்பு. குரு பகவான் எட்டாம் இடத்தில் வர போறாருன்னாவே மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். குரு பகவானுக்கு ஆகாத இடம் என்றால் அது ஜென்ம ராசி, ராசிக்கு மூன்று, ராசிக்கு நான்கு, ராசிக்கு ஆறு, ராசிக்கு எட்டு, ராசிக்கு பத்து, ராசிக்கு பனிரெண்டு. இந்த இடங்களில் வரும்போது மற்ற இடங்களை விட ஆறு எட்டு என்பது கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். சரி, குரு பகவான் ஓராண்டு காலம் இதே மாதிரி தான் கெடு பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாது.
எல்லா விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நான் சொன்ன இந்த பலன் மட்டும்தான் நடக்கும் என்பதும் கிடையாது. ஜாதகத்தில் நல்ல தசாவாக இருந்தால் ஆரம்பத்தில் கடுமை காட்டுவார், கொடுமை செய்வார். அவர் எப்பவுமே ஒரு வருஷம் பூரா நன்மை செய்கிறதில்ல, ஒரு வருஷம் பூரா கெடுதலும் செய்கிறதில்ல. பயிற்சி பெறுவார். அஞ்சு மாதம் இல்லை மிஞ்சி அதிகமாக போனால் ஆறு மாதம். அதற்கு பிறகு அவர் வக்கரம் பெற்றுவார். அப்போ நல்லது நடக்கும். அது அது இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அதிசாரம் பெற்று விடுவார். அதற்கு பிறகு நன்மைகள் நடக்கும். ஆனால் அவர் பயிற்சி பெற்று அமருகின்ற சில மாதங்கள் தான். அந்த சில மாதங்களில் பல வகையான துன்பங்களை தட இல்லாமல் தரக்கூடிய ஒரு கிரகமாகவே மாறிவிடுவார். ஆகையால் விருச்சக ராசிக்காரங்க எப்பவுமே எது செய்கிறதா இருந்தாலும் திட்டமிடல், எதையும் பல வகையான நோட்டங்களில் நீங்கள் கண்டுபிடித்து அதற்கு பிறகுதான் செய்யக்கூடியவங்க. ஆனால் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது சில தவறுகளை செய்திருந்தால் அதிலிருந்து மாட்டி வைப்பது தான் குரு பகவானுடைய வேலையாக இருக்கும். நீங்கள் தவறே செய்யலைன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் விழிப்புடன் இருக்க வேண்டியது எல்லா ராசிக்காரங்க தான். அதிலும் இந்த விருச்சக ராசி சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வருஷம் பூரா கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில மாதங்கள் மட்டும்தான், ஒரு அஞ்சு மாதம் தாக்கு பிடிச்சாவே போதுமானது. வரும் பிரச்சனை வரும், துன்பம் வரும், திடீர் தொழில் நஷ்டம் வரும், வருமான குறைவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரிகளும் எதிர்ப்புகளும் தானாகவே இருக்கும். கலகம் அதிகமாக இருக்கும். வீட்டில் குழப்பங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்காது. மன நிம்மதி குறையும். தூக்கமில்லாத தன்மை, வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் ஜாதகம் பலமான ஜாதகமாக இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. அது சாதாரணமாகவே பிரச்சனை வந்தது போனதுன்னு இருக்கும். அப்படி இல்லாமல் ஜாதகம் என்பது பாதகமான தசாவாக இருந்தால்தான் பெரிதளவு உங்களுக்கு துன்பங்களை கொடுத்துவிடும். இது உங்களுக்கு பலனாக சொல்கின்ற பதிவாக எடுத்துக்கொள்ளாமல் இன்னும் குரு பகவான் பயிற்சி பெறத்துக்கு இன்னும் மூணு மாதம் இருக்குது. மூணு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பதிவை கேட்குறீங்க.
இதை நீங்கள் கேட்கும்போது நமக்கு வருவது கெட்ட நேரம் என்பதை உணர்ந்தாலே போதுமானது. ஒரு குடும்ப தலைவனோ அல்லது தலைவியோ இருந்தால் பரவாயில்ல. சாதாரணமாக ராசி பலனை பற்றி நம்பாதையும் மற்றதை பற்றி கவலைப்படாமல் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் மாட்டிக்குவாங்க. இதை அறிந்து பொறுமையாக செயல்பட்டு இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிரக நிலை சரியில்லை என்பதை உணர்ந்தாலே போதுமானது. சில மாதங்களுக்கு பிறகு நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.